வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்டோம்.
நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
அடுத்து வந்து ராகுகேது பெயர்ச்சி எல்லாமே இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய, ஆமாம் நடக்குது.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
அதனால் வந்து இப்போ ஒரு மே மாதம் இருபதாம் தேதி இந்த ராகுகேது பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகுகேது வந்து பொதுவாக சொல்லப்படுறது இது ஒரு நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறது, ஷேடோ பிளானட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறது. இது ஒரு இந்த இப்போ ஒரு நிழல் கிரகம்னு சொல்லக்கூடியது. இது வந்து பொதுவாக என்னென்னு கேட்டிங்கன்னா கிரகணத்தை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கணித முறைகள். அதனால் இந்த இடம் கூட ஒரு விதமான பிரச்சனைகளை ஒருத்தவங்களுக்கு ஏற்படுத்தும்.
ம், அப்படிங்களா?
ஆமாம். இப்போ ராகுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா புதுமை, புதுமையான விஷயங்கள்லாம் உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? புதிய புதிய கண்டுபிடிப்புகள், இதெல்லாம் ராகுனுடைய தன்மையில் நடக்கும். பழமையான விஷயங்கள் அதெல்லாம் கேதுனுடைய தன்மையில் நடக்கும். இதுதான் அடிப்படை. அப்போது ஒரு ஜாதகருக்கு வந்து இந்த ராகு கேது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு பயிற்சி ஆகிறார், மீனத்திலேருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு இடமிருந்து வலமாக போகும், இது வலமிருந்து இடமாக போகக்கூடியது, ரிவர்ஸில் போகக்கூடிய கிரகம் சொல்லப்படுது ராகு கேது.
இப்போ ராகு தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு போகிறாரு,
ராகு மீனத்திலேருந்து கும்பத்துக்கு போகிறார், கேது கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு வர்றார்.
கேது சிம்மத்துக்கு வர்றாரு.
ஏன்னா இது வந்து ஒன்றும் நேருக்கு நேர் ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய.
ஆமாம், இப்படி சுற்றும் போது அப்படியே தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா மாதிரி தான் வராங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ இங்கே பஞ்சாங்கத்தில் உங்களுக்கு வந்து ராகு தான் போடுவாங்களே தவிர கேதை போட மாட்டாங்க. ஏன்னா ஒன் எயிட்டி டிகிரி நீங்கள் அப்படியே கூட்டி போட்டிங்கன்னா கேது அங்கே இருக்கும் அப்படிங்கிறது தான் பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. இந்த இப்போ நான் சொல்கிற எபிமேரிஸ் அந்த மாதிரி இதிலெல்லாம் இருக்காது. ராகுக்கு இருக்கும், கேதுக்கு என்ன இது இருக்காது. ஒன் எயிட்டி டிகிரி நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியது அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயம் வந்து ஒருத்தருக்கு ஒரு விதமான பலன்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் ஜோதிட விதிகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அது எங்கே இருக்குது அப்படிங்கிற பொறுத்தவரைக்கும் பத்தொம்போது ஆண்டு பத்தொம்போதாவது ஆண்டு திரும்பி அந்த இடத்துக்கு அது வந்துடும். அந்த மாதிரியாக ஒவ்வொரு பதினெட்டு ஆண்டும் இந்த ராகு கேதுங்கிறது ஒரு சுழற்சி முறையில் வந்துக்கிட்டு இருக்கனால இந்த பதினெட்டு ஆண்டுகள் அது சுற்றி வரக்கூடிய காலத்தை ஒரு கணித முறை பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துலேருந்து இப்போ எங்கே இருக்குது அது? உங்களுக்கு பதினெட்டு வயசுன்னா ஒரு சுற்றி சுற்றி வந்து மறுபடியும் வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பிறக்கும்போது கும்பத்தில் இருந்துச்சுன்னா பத்தொம்போதாவது வயசில் மறுபடியும் கும்பத்துக்கு வந்துடும்.
அப்புறம் முப்பத்தி ஆறாவது வயசு முடிஞ்சு முப்பத்தி ஏழாவது வயசில் மறுபடியும் வந்துடும்.
மறுபடியும் கும்பத்துக்கு போகிறார்,
ஸோ இந்த மாதிரியாக ஒரு பதினெட்டு ஆண்டுகள் சுற்றி வரக்கூடிய கிரகங்களாக இந்த ராகு கேது இருக்குது. இப்போ இந்த காலபுருஷ தத்துவப்படி அப்படின்னாக்கா மேஷம் முதல் தொடங்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம் அந்த மாதிரியாக மீனம் வரைக்கும் இருக்கிறது காலபுருஷ தத்துவப்படி இந்த ஒரு மேஷத்துலேருந்து தான் தொடங்குது. ஆகையினாலே பெரும்பாலும் நம்ம பலன்லாம் சொல்லும்போது என்ன ஆகும்னா, நம்ம மேஷத்துலேருந்தே நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிக்கிறான்.
அப்போ அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி நம்ம சொல்கிறோம். இந்த லக்னம் தெரியாதவங்க, ராசி மட்டும் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் பிறந்திருந்தால் இதை மேஷ ராசியாக நீங்கள் எடுத்துகிட்டு பார்க்கலாம். வேறு யாருக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த ராகுங்கிறவர் பன்னிரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்தார். மேஷ லக்னத்துக்கு ராகுவோ கேதுவோ பகை வருதானே தவிர அவர்கள் சுபர்கள் இல்லை இந்த லக்னத்துக்கு. அதனால் இந்த ராகு கேதுனால வந்து பெருசாக ஒன்றும் இது வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் இவங்க இருந்திருப்பாங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது இந்த மதம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு பகையை சந்திக்கிற மாதிரியாக வேற்று மதத்துக்காரவங்க கூட பகைமையாக இருக்கக்கூடியவங்களாக அவங்க இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாறுது அவங்களுக்கு. அந்த பகையாக இருந்தவங்களே நட்பாக மாறக்கூடிய விதமாக இந்த கேதுனுடைய இது இருக்குது. ரெண்டாவது, ஆன்மீகவாதிகளுக்கு பெரிய சிக்கலாக இருந்த காலம்
ஏற்கனவே இருந்தது.
ஏற்கனவே இருந்தது. கடந்த ஒன்றரை ஆண்டுகள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரியாக ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தரக்கூடிய இடத்துல அது இருந்தது. இப்போ வந்து அந்த சுமூகமாக மாறக்கூடிய இடத்துக்கு கேது வந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ராகு பன்னிரெண்டுலேருந்து பதினோராம் இடத்துக்கு போகுது. இதில் வந்து ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய இடமாக இந்த ஐந்தாம் இடமாகுது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு கேது வருது. அப்போ முன்னோர்களுடைய பயனால், முன்னோர்களுடைய வழிபாடுனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய விதமாக, இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஏற்படும் விதமாக நவீன சிகிச்சையின் மூலமாக சிலருக்கு, ஏன்னா கேது இந்த ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்தை பார்க்குறது, ஆனால் ராகு அங்கே இருக்குது. ராகு வந்து புதுமையான முறையில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய விதமாக இந்த இது அமையும். ஆக எப்படி இருந்தாலும் இந்த ஒன்றரை ஆண்டு காலத்துக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய விதமாக மேசத்துக்கு அமைகிறது ஒரு பெரிய ப்ளஸ் தான் அது. இப்போ மைனஸ்ன்னு நம்ம சொன்னோன்னு கேட்டிங்கனாக்கா, இல்லை புதுசாக கல்யாணம் ஆகியிருக்காங்க இல்லைங்களா, இப்போ இந்த போன வருடத்தில் இந்த வருடத்தில் கல்யாணம் ஆனவங்களுக்கு கருசிதைவு ஏற்படுறதுக்கான காலமாகவும் இது இருக்குது. ரெண்டு விதமாக பலன் எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை பாக்கியத்தை வேண்டி ரொம்ப காலமாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் நவீன சிகிச்சையின் மூலமாக. ஆனால் புதிய தம்பதிகளாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதினோராம் இடத்துக்கு ராகு வர்றது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்துறதுக்கான காலமாகவும் இது மாறிடும் ஒன்றரை ஆண்டு காலம். ஏன்னா இந்த பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறனால முன்னோர்களுடைய வழிபாடு சரியாக செய்யக்கூடியவங்களுக்கு, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுரும். ஏன்னா இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கும்போது அந்த இவங்களுக்கு அந்த கடமையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆகையினால வந்து அதனால தடை ஏற்படும்னு சொல்கிறேன்.
ராகு கேது பொதுவான ப்ளஸ் மைனஸ் சொல்லிட்டீங்க.
ஒரு ப்ளஸ் மைனஸ் சொல்லிட்டேன்,
இது மெயின்.
மெயின்.
இப்போ நம்ம வழக்கமாக பார்க்குற மாதிரி ஒரு சில கேள்விகள் இருக்கு இல்லையா?
ம் ம்
இவங்களுடைய மேஷ லக்னத்துடைய கல்வி எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
மேச லக்கணத்துக்கு அது உயர்கல்வியெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஜி. நவீனமான, ஏன்னா பெரும்பாலும் இவங்க வந்து தேர்ந்தெடுக்கிற தொழிற்கல்வி அப்படிங்கிறதுனா இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தமானது மேக்ஸிமம் எடுப்பாங்க, மெக்கானிக்கல் எடுப்பாங்க, இந்த மாதிரி தான் பெரும்பாலும் எடுப்பாங்க. ஸோ மேனுவல் சம்மந்தமானதும் அவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு ராகு வர்றது இப்போ நவீனமான கருவிகளை கையாளக்கூடிய விதமாக இவங்களுக்கு வரும். பிடித்த இடத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரியாக இருக்கும். வேலையில் சந்தோஷம் இருக்கும், ப்ரமோஷன் உண்டு.
வேலை தொழில் தொழிலும் தொழில் தொழிலும் சரி, வேலையும் சரி, நல்லா தான் இருக்குது.
பகையாக இருந்தாலும் ராகு, ஆமாம், பகையாக ராகு கிரகம் இருந்தாலும் சரி, பதினோராம் இடத்துல வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து திடீர்னு வித்தியாசமான முறையில் சந்தோஷப்படும்படியாக, விபரீதமான சந்தோஷம், நீங்கள் நல்லா கவனிக்கணும், இயல்பானதில்லை, விபரீதமான சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். திடீர்னு உங்களுக்கு ஒரு சம்மந்தமில்லாத பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதை ஸ்டாண்டர்ட் பண்ணணும். ஏன்னா பிரச்சனைகளுடன் கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் ஸ்டாண்டர்ட் பண்ணணும்னா பெரும்பாலும் உங்களுடைய நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு மற்றவங்களை பற்றியான எந்த விதமான கருத்தும் பேசாமல் இந்த ஒன்றை வருட இந்த ஒன்றரை வருடத்தை நகர்த்திட்டிங்கன்னா கஷ்டம் இல்லை. ஏன்னா பிரச்சனைக்குரிய இடத்துல போய் நீங்கள் உட்காரீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ உங்கள் தொழில்காரங்களான சனியும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். வேலையில் மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது, வெளிநாட்டில் போய் வேலையை பார்க்கக்கூடியதாக இருக்குது, வேற்று மொழி பேசுறவங்க கூட நீங்கள் சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ ராகு பதினோராம் இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வேற்றுமொழி பேசக்கூடியவங்க கூட ரொம்ப சிநேகிதமாக இருந்து அது பிரச்சனைக்கு உருவாகிற மாதிரி ஆகிடும்.
இப்போ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
ஆமாம், இந்த வேற்றுமொழி பேசக்கூடியவங்க கூட வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
தொழில் தொழில் பண்ணுறதுலையும் வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். திருமணம் எப்படி சார் இருக்குது உங்களுக்கு? திருமண காலம்
திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து குரு பார்வை கிடைக்குது. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. பெரும்பாலும் வந்து மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், மற்ற ஜோதிடர்களை விட்டுவிடும், நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்வை கிடைக்கும்போது திருமணம் நடக்கும். பெரும்பாலும் மேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அல்லது தான் விரும்பியவரை திருமணம் பண்ணுவாங்க, அல்லது உறவு முறையில் பிடித்தவங்களே திருமணம் பண்ணக்கூடிய காலமாக இந்த மே மாதத்துலேருந்து அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு இருக்குது.
முயற்சி செய்கிறவங்க திருமணம் பண்ணிக்கலாம்.
அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கும்? அதாவது பாதிப்புகள் என்ன இருக்குமா?
இது வரைக்கும் இருந்திருக்கு பாதிப்பு. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருந்து இல்லைங்களா, இருந்ததுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அவங்க வயிறு சம்மந்தமான பிரச்சனையில் தான் இருந்திருப்பாங்க பெரும்பாலும். என்ன காரணம்னா இவங்க தண்ணீர் அதிகமாக குடிக்க மாட்டாங்க மேச லக்கணம். அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான். ஆனால் காந்தலாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் லீனாக தான் இருப்பாங்க. மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதமான பேர்கள் வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க. வைராக்கியமான ஆள், பிடிவாதமான ஆள், இதெல்லாம் இருக்கும் அவங்கள்ட்ட. ஒரு தெத்துப்பல் இருக்கும் சில பேர்த்துக்கெல்லாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பல்லு மேலே ஒரு பல்லு ஏறி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெஸ்ட்டு தான். ஆரோக்கியம் வந்து இப்போ இந்த ராகு கேது பயிற்சி, ராகுகேது பெயர்ச்சி ரெண்டுமே வந்து பெஸ்ட்டு தான்.
உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ இவங்களுக்கு உண்டான இப்போ தொழில் சொல்லிட்டீங்க.
ஓகே.
இப்போ அந்த வீடு வாகனங்கள் அவங்களுக்கு எப்படி அமைதி இந்த மாதிரி என்ன இருக்கா அவங்களுக்கு?
இவங்க வாங்கின பிரியரே கிடையாது. முதல்ல விரும்பி வாங்குறவங்க இல்லை,
தானாக வந்தால் தான் உண்டு.
தானாக வந்தால் தான் உண்டு. இப்போ நாலாம் இடத்தை யாரும் பார்க்கல, அது முக்கியம். யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா
வீடு
ரெண்டுமே அதான், வீடு, நிலம், வாகனம் இது எல்லாமே அவங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியில் இல்லை.
இல்லை அவங்களுக்கு
ஆமாம், சனி பயிற்சி, சனியுடைய பார்வை அந்த நாலாம் இடத்துக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்க, யோசிச்சாங்கன்னா தாமதமாக வாங்குவாங்க. சனி ரெண்டரை வருஷம் இருக்கார் இல்லைங்களா, இவர் ஒன்றரை வருஷத்தில் போயிடுவார் ராகு. சனி வந்து ரெண்டரை வருஷம் இருக்கார். ரெண்டரை வருஷம் அவர் நாலாம் இடத்தை, மேசத்தினுடைய நாலாம் இடத்தை பார்க்குறதுனால வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு யோசித்து தாமதமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை வருடம் கழித்து,
ஒன்றோடம் கழித்து
ஒன்றரை வருடம் கழிச்சும் போது ராகு இங்கே பத்துக்கு வந்துடுவார். பத்துக்கு வந்தாருன்னா அந்த நாலாம் வீட்டை பார்ப்பார். பார்க்கும்போது அப்போ வாங்குவாங்க. அதில் ஒரு கவனம் எடுத்துக்கணும். அப்படி வாங்கும்போது சட்ட சிக்கல் இல்லாமல் இருக்கிறதா பார்க்கணும். நீங்கள் சட்ட சிக்கல் இருக்கிற நிலத்தையோ வாகனத்தையோ வாங்கக்கூடாது. வாகனமோ நிலமோ வாங்குறீங்க, வீடோ வாங்குறீங்கன்னாக்கா சட்ட சிக்கல் இருக்கான்னு கொஞ்சம் கவனமாக எடுத்து பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க.
தெளிவான வாகனமோ தெளிவான வீடோ வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒன்றரை வருடம் கழித்து வாங்கும்போது இது இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கிளியர் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் விஜய்.
சரி, எங்களுக்கான ஆலோசனை என்ன இருக்குது? இவங்க எப்படி இருக்கலாம்?
ஆலோசனை கொஞ்சம் தான் நம்ம வழக்கம் போல தான் பிடிவாதத்தன்மையுடையவங்க, அழுத்தமானவங்க, கருத்துக்களை யார்கிட்டையும் அவ்வளோ ஈஸியாக பகிர்ந்துக்க மாட்டாங்க. நல்ல நண்பர்களை ஒரு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லது கெட்டதுகளை பகிர்ந்துக்கிற மாதிரியான நண்பர்களை நீங்கள் அமைச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எதையும் தாங்கக்கூடிய, எதையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு மனோதிடம் இருந்தாலும் தேவையில்லாத கஷ்டங்களை தவிர்க்கலாம். இப்போ திருமணம் சம்மந்தமாக ஒரு காதல் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நல்ல நண்பர்களுடன் கலந்து ஆலோசித்து சரியான முறையில் திருமணம் பண்ணுங்கள். ஒரு வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல நண்பர்கள் வந்து அமைச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது மேச லக்கணத்துக்கு.
மேஷ லக்னம்.
ஆமாம்.
சரிங்க சார்.
ஆ
அப்போ இதோட மேஷ லக்னம் ராகுகேது பெயர்ச்சி அவ்வளோவா ஒன்றும் தவறாக இல்லை, பாதிப்பு இல்லை.
பாதிப்பு இல்லை, முந்தி இருந்ததை விட பெஸ்ட்டு தான், நல்லா தான் இருக்குது, குறைவாக தான் இருக்குது.
முதல்ல இருந்து கொஞ்சம் பாதிப்பு குறைவாக தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லாவே இருக்குது.
ஆமாம், நல்லாவே இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
அறுபது எழுபது பர்சன்ட் கூட சொல்லலாம், நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
வேற ஒன்றும் இல்லை சார். இப்போது நீங்கள் இந்த நிழல் கிரகம்னு சொன்னீங்க இல்லைங்களா, அந்த நிழல் கிரகத்தால் இவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம், ராகு பரிகாரம், ஏகப்பட்ட சிக்கல்கள்.
ஆமாம், கரெக்டு.
இந்த சனிக்கு அப்புறம், சனி கிரகத்துக்கு அப்புறம் ரொம்ப ஜனங்கள் மிரண்டு போயிருக்கிறது இவ்வளோ இருக்காது.
சனி சனி கிரகத்துக்கு கூட இவ்வளோ கிடையாது ஜி. சனியெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு தோஷம்லாம் சொல்ல மாட்டாங்க.
ராகு தோஷம், கேது தோஷம், இது ரொம்ப
ஆமாம், செவ்வாய் தோஷம், இந்த ராகு கேது செவ்வாய் தான், இந்த மூணு தான் வந்து பெருசாக பேசப்படும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணங்களும் உண்டு. ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் வேறு, உங்களுக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேறு. என்னென்னா உங்களுக்கு ஒரு சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணிவிடுவாங்க. வயசுக்கு வந்தாச்சுன்னா பதிமூணு வயசு பதினாலு வயசு, அதிகமாக பதினஞ்சு வயசில் திருமணம் பண்ணிவிடுவாங்க. இப்போ இந்த ராகு ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ராகு வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பிளானட், புதுமையாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்னு சொல்ல, புதுமைகளை உருவாக்கக்கூடியது அந்த மாதிரி அளவு. இப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இந்த ராகு இருந்துச்சுன்னா என்ன கேட்டிங்கன்னா துடுக்குத்தனமாக பேசுகிறாங்க இல்லைங்களா, பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்க மாட்டாங்க, தோன்றதை டப்புன்னு பேசிடுவாங்க. பேசுகிறது கரெக்டாக இருந்தாலும் அது வந்து பேசக்கூடிய இடமாக அது இருக்காது, அது பேசிடுவாங்க.
இடம்புறம் லெவல் இல்லாமல் பேசிடுறது.
பேசிட்டாங்கன்னா அது ஒரு குடும்பத்தில் பெரிய பிரச்சனையாக பிரிவுகளை ஏற்படுத்தும். அப்போ என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ராகு தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, இருபத்தெட்டு வயது முடிகிற வரைக்கும் பெண்களுக்கு இது தோஷமாக கருதப்படும். ஏன்னா இல்லை ஒரு மெச்சூரிட்டி தான் உங்களுக்கு.
அதுக்கு மேலே அது கணக்கு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இது இது உங்களுடைய உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு இருபத்தெட்டு வயசை கடக்கும் போது ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும், குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணும், யார் பெரியவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு மெச்சூரிட்டியை அவங்க அடைஞ்சிடறாங்க. அப்படிங்கிறக்காக பெண்களுக்கு இருபத்தெட்டு வயது வரைக்கும் சொல்லப்படுது. ஆண்களுக்கு முப்பத்தோரு வயது வரைக்கும் சொல்லப்படுது. ஒரு குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கக்கூடிய நபராக அவர் இருக்கணும். அதனால் இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி, ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், கல்வி, நாலு விஷயங்களுக்குரியது. அப்போ தனம் சம்பந்தமான பேச்சும் மைனஸ் பண்ணிவிடும், குடும்பத்துலேயும் பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும், வாக்குலேயும் பிரச்சனையை வந்து இப்போ ஒரு வழக்கு கிழக்கெல்லாம் போய் துடுக்குத்தனமாக பேசுகிறது தானே வழக்காக மாறுது.
கண்டிப்பாக
உன்னால் முடிஞ்சா பாரு, என்னால் முடிஞ்சா பாருனாக்கா அதை பேசுகிறது.
அவசரப்பட்டு பேசிடுறோம்,
அப்போ அதுவே பிரச்சனை ஆகுது இல்லைங்களா. அப்போ அந்த வாக்கு சாணங்கிற இப்போ தனம், வாக்கு, குடும்பம், கல்விங்கிற நாலு.
கல்விலையும் முடிஞ்சு போகுது.
ஆமாம், கல்வியும் அது மாதிரி தானே. கல்வி கட்டானவங்களாம் நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா. வாத்தியார் அடித்தது, வாத்தியாரை பார்த்து தவறாக பேசுகிறது, வாத்தியார் கூட ஒத்து போகிறதில்ல. இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரியாக ராகு இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதோ, கேது இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதோ, இந்த மாதிரியாக. இப்போ கே ராகு இருந்தால் அந்த மாதிரி விவகாரமாக பேசுகிறவங்க. இதுவே கேது இருந்ததுன்னா என்ன கேட்டிங்கன்னா அர்த்தம் இல்லாமல் பேசுவாங்க.
விட்டேத்தியாக பேசுகிறது, ஒரு பெரிய ஞானி மாதிரி பேசுகிறதுனா வயதுக்கு மீறின பேச்சுக்களாக இருக்கும் அது.
மீறின பேச்சு.
அப்போ இந்த மாதிரியாகனா இதை வந்து தோசைன்னு அவங்களுக்கு ஒரு கவனத்தை கொடுத்தார்கள். அப்போ அவங்களுக்கு ஒரு மெச்சூர்டு அடைகிற வரைக்கும் இவங்க பிரச்சனைக்குரிய நபர், இவங்களுக்கு பார்த்து திருமணம் பண்ணணும், இவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆளை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிட்டா சண்டை போட்டுவாங்க, அப்புறம் சேர்ந்துக்குவாங்க, சண்டை போட்டுவாங்க, சேர்ந்துக்குவாங்க, இப்படியே போயிடும். அது ரெண்டு பேரும் அதே கேட்டகரி பண்ணாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டகரி, இன்னொருத்தர் நல்ல கேட்டகரினா இங்கே தான் சிக்கலாகிடும்,
குடும்பம் கட்டிடும்.
குடும்பம் கட்டணும் பிரிவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஒருத்தர் வந்து ரெண்டு மாடு சரியாக போனால் தானே வண்டி போகும், ஒன்று இழுத்துக்கிட்டே போனால் என்ன ஆகும், அது மாதிரி ஆகிடும். அப்படிங்கிறக்காக தான் நமது முன்னோர்கள் எல்லாம் சரியாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டாம் இடங்கிறது இந்த மாதிரியாக இருக்கிற விஷயம். இப்போ நாலாம் இடங்கிறது உங்களுக்கு தாயாரை குறிக்கிற இடம், வீடு நில வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். இதில் விவகாரமாக வண்டி ஓட்டினா என்ன ஆகும், விபத்துக்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும்.
கண்டிப்பாக.
அப்புறம் நாலாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா பெண்ணுடைய தாயாரை குறிக்கிற இடம் அது. அல்லது பையனாக இருந்தாங்கன்னா பையனுடைய தாயாரை குறிக்கிற இடம் நாலாம் இடம். அப்போ அந்த தாயார் வந்து பிரச்சனைக்குரிய நபராக மாறிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் அம்மாட்ட கேட்டு சொல்கிறேன், அம்மாட்ட கேட்டு செய்கிறேங்கிற மாதிரி ஆகிட்டாங்கன்னா அவங்க விவகாரத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க,
இவங்களுக்கும் தேவையில்லாமல் என்னடா தே எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சங்கடம் வரும்.
பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆமாம். அப்போ இதுக்காக தான் அந்த நாலாம் இடம் ரெண்டாம் இடங்கிறது மிக முக்கியமான காரணமாக வரும். ரெண்டாவது ஏழாம் இடங்கிறது வந்து தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கு. ஆக இந்த ஒரு மிக முக்கியமான இடங்களாக சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த ராகு கேதுங்க வந்து பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் அது இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அது எது வரைக்குங்கிறதெல்லாம் காலத்தை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இருபத்தெட்டு வயசு வரைக்கும், இருபத்தெட்டு வயசுக்கு பிறகு பெண்களுக்கு திருமணம் செய்தால் ஒரு தொந்தரவும் இல்லை. அது அந்த காலத்தினுடைய சூழ்நிலை. இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாம் படித்தவங்களாக பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுலேயே ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்த நிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்களுக்கு இதை புரிய வச்சா போதும். இப்போ தோசைன்னு நம்ம சொல்கிறத விட இதை புரிய வைக்கணும்.
ஒரு கேப் வேணும்.
ஆமாம். இப்போ இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க ஒரு ப பல பொறுப்புகளை சுமக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது அதை இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னாக்கா ரொம்ப பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்காக வந்து இந்த ராகு எதுவும் தோஷம்னு சொல்லப்படுது, செவ்வாய் தோஷம்னு சொல்லுது.
தோஷம்னு சொல்லுது.
செவ்வாயுங்க அப்படி தான் கடுமையாக பேசுவாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அதிகாரத்துடன் பேசுவாங்க, கோபத்துடன் பேசுவாங்க, உறுதியாக பேசுவாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் பல பேர் பல கேட்டகரியில் இருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் சிக்கலாயிடும். பெண்களுக்கு தான் சொல்கிறது, செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு தான் சொல்கிறது தவிர ஆண்களுக்கு பெரும்பாலும் சொல்லக்கூடாது. ஆண்கள் அதிகாரமாக இருக்கிறது நல்லது. இப்போ ஆண் வந்து ஒரு அதிகாரத்தோடு இருக்கிறாருன்னா அவர் அதிகாரம் செலுத்துறது நல்லது தானே.
கண்டிப்பாக.
அதுவே பெண் அந்த அதிகாரத்தை செலுத்துனாங்கன்னா சிக்கலாயிடும். அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது. எல்லாமே வந்து இது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி. நமக்கு இந்த மாதிரியாக இருக்குது, நம்ம இப்படி நடந்துக்கணும், பொறுமையாக கையாளணும்.
அதுக்கு கொஞ்சம் வயசானா தெரியும்.
அதான் அதை தான் இருபத்தெட்டு வயசு வச்சுருக்காங்க. இப்போ இருபத்தெட்டு வயசுங்கும்போது எப்படியும் ஒரு ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க. தாய் தந்தை அவங்களுடைய தாய் தந்தை பார்த்துக்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை பெற்றாங்களே, ஒரு நாலஞ்சு வருஷம் ஒரு தன்னுடைய வாழ்க்கை துணையோட சேர்ந்து வாழ்ந்துடுறாங்க. வாழும்போது அவங்களுக்கு அது வாழ்க்கை இப்படி தான், அவர் இப்படி தான், என்ன வரும்.
அட்ஜஸ்ட் பண்ண போகிற எண்ணம் வரும்.
அதுதான், அதுக்காக தான் சொல்கிறதே தவிர இது வேற ஒன்றும் கிடையாது. நிழல் கிரகங்கிறது இப்போ உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு துருவங்கள், ராகு கேதுங்கிறது ஒரு பக்கம் புதுமை, ஒரு பக்கம் பழமை.
ஆனால் ஒரே ஆள் தான் அவங்க பிரிஞ்சிருக்காங்க மாதிரி அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், அது ஒரு அது ஒரு இப்போ நம்மளாம் எடுத்துங்களேன், பாதம், தலை, தலை சார்ந்த விஷயம் வேறு, கால் சார்ந்த விஷயம் வேறு. ஆனால் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கிற மாதிரியாக ராகுகேதுங்கிறது இரண்டு விதமான துருவங்களை குறிக்கிறது. இப்போ எவ்வளவு புதுமைகள் நடந்துகிட்டு இருக்கோ அவ்வளவும் ராகு தான் காரணம். எவ்வளவு புதுமைகள் சொல்லப்படுதோ அதே அளவுக்கு பழமைகளும் தோண்டி எடுக்கப்படும். அந்த இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணுறாங்க இல்லைங்களா, நடக்குன்னா அந்த வேலையும் நடக்கும், இந்த வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம், அகழ்வாராய்ச்சிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இங்கிட்டு புதுசு புதுசாக கண்டுபிடிப்பு நடக்கும். அது மாதிரியாக ராகுகேதுங்கிறது இவ்வளவு முக்கியமானது.